Welcome to Lotus Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு தோப்பை தான் பார்க்க போகிறோம். இது வந்து இருபத்தஞ்சி சென்ட்டு தோப்பு. ஏரியா வந்துட்டு கோணம் பக்கம். கோணத்து கோணம் ஜங்ஷன்லேருந்து உங்களுக்கு ஒரு ஒரு ஒன் ஒன்னேகால் கிலோமீட்டர்ஸில் வந்து இந்த தோப்பு வந்துடும். ஸோ நல்ல தோப்பு. இப்போ மொத்தம் இருபத்தஞ்சி சென்ட்டு, பதினாறு அடி பாதை. உங்களுக்கு சென்ட்டுக்கு வந்து மூணு லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கு லேண்டில் பார்த்தீங்கன்னா உங்கள் இப்போது தென்னை மரங்கள் நிற்குது. தென்னை மரங்களுக்கு கொஞ்சம் கேப் இருக்குது. ஸோ அவங்க வந்துட்டு செவ்வாழை போட்டு விட்டுருக்காங்க ஃபுல்லாக. ஏன்னா அது வாட்டர் சோர்ஸ் வந்து உங்களுக்கு ந நல்லா இருக்கேனால ஃபுல்லாக செவ்வாழை போட்டிருக்காங்க. இதில் மாமரமும் நிற்குது. ஒரு ரெண்டு பெரிய மாமரம் நிற்குது, ஒரு சின்ன ம மரம் நிற்குது. அது பிறகு பலா மரமும் நிற்குது. ஸோ இந்த மாதிரி வந்து செட்டப்பில் இருக்குது. நல்ல ஒரு தோப்பு செட்டப்பில் இருக்குது. அவங்க சென்ட்டுக்கு வந்து மூணு லட்சம் கேட்குறாங்க. ஏன்னா வந்து உங்களுக்கு பக்கத்தில் ரேட்டை ரொம்ப அதிகமாக இருக்குது பிளாட் எல்லாமே. இது வந்து நீங்கள் பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்கள் லொக்கேஷனை காணிக்கலாம். இது வந்து இன்வெஸ்ட் பியூராக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்க்கக்கூடியவங்க பார்க்கலாம். இப்போதைக்கு தோட்டமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சரில் வந்து நல்ல ரேட்டுக்கு உங்களுக்கு ரிட்டர்ன் எடுக்கலாம். ஸோ பார்க்கணுன்னா கால் பண்ணுங்கள், உங்களுக்கு இடத்த காணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா நல்ல ரேட்டுக்கு பேசி முடிச்சு கொடுக்கலாம்.